நண்பர்கள் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹிஸ்ட்ரியிலே முதல் முறையாக இந்தியா வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காட்ட வந்து LPG கேஸை வாங்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்த அறிவிப்பு நேற்று வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நேற்று நடந்த இந்த பங்களாதேஷில் ஷேக் ஹசீனாவுக்கு அகேன்ஸ்டாக கொடுக்கப்பட்ட இந்த தீர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பயங்கரமாக பார்க்கப்படுது. ஸோ இது வந்து இந்தியா ஏற்றுக்கிட்டு அவங்கள வந்து பங்களாதேஷ்க்கு அனுப்புமா அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். சரி, இப்போ நம்மளுடைய முதல் டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுடைய எனர்ஜி விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பெரிய ஷேக்கப் ஆயிருக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த தடவை பார்த்தீங்கன்னா இது ஆயில் பற்றிலாம் இல்லை, நம்ம வீட்டில் சமைக்கிற கேஸ் பற்றி தான் அப்படின்னு நம்ம பார்க்கணும். அடுத்த வருஷத்துல இருந்து பார்த்தீங்கன்னா நம்ம உபயோகிக்கிற LPG வந்து சமையல் எரிவாயு அமெரிக்காவில இருந்து தான் வந்து வரப்போகுது அப்படின்னு நம்ம பார்க்கணும். இதுக்கு முன்னாடி அமெரிக்கா கிட்ட இருந்து இந்தியா LPG வாங்கினதே கிடையாது. இது ஒரு வரலாற்று முடிவு அப்படின்னு தான் வந்துட்டு எல்லாரும் சொல்றாங்க. இது donald trump ஓட வர்த்தக போராகளை ஓரளவுக்கு சரி செய்யும் அப்படின்னு வந்துட்டு நம்ம பார்க்குறோம். சரி, அமெரிக்காவுடனான இந்த ஒரு வருட அக்ரிமெண்ட் என்ன அப்படின்னு நம்ம பார்ப்போம். நம்ம வீட்டு உபயோகப்படுத்துகிற இந்த கேஸ், அதாவது திரவ வடிவில் இருக்கக்கூடிய இந்த பெட்ரோல் இருக்கு இல்லையா, அதாவது லிக்விஃபைடு பெட்ரோலியம் கேஸ், இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்திய குடும்பங்களில் வந்து கிட்டத்தட்ட 75%க்கும் அதிகமானவர் வந்துட்டு சமையலுக்கு இதை தான் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு நமக்கு எல்லாமே தெரிஞ்ச விஷயம். இப்போ இந்தியா அமெரிக்கா விற்பனை வந்து பார்த்தீங்கன்னா இந்த LPGயை வாங்க முடிவு செஞ்சிருக்காங்க. இதுக்காக ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அக்ரிமெண்ட் வந்து நம்ம போட்டிருக்கோம். மொத்தம் 3 துறையினுடைய நிறுவனங்கள் வந்து இதை வாங்குறாங்க. நம்மளோட கவர்மெண்ட் ஓன்டு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா IOC, அதாவது இந்தியன் ஆயில் கார்பரேஷன் இருக்கு இல்லையா, அவங்க வாங்குறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா BPCL, அதாவது பாரத் பெட்ரோலியம் கார்பரேஷன், அடுத்து HPCL, அதாவது இந்துஸ்தான் பெட்ரோலியம் கார்பரேஷன். இவங்க 3 பேருமே வந்து இந்த அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணிருக்காங்க. இந்த நிறுவனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவினுடைய வளைகுடா பகுதியில், அதாவது US gulf கோஸ்ட்னு சொல்றாங்க, இங்க இருக்கக்கூடிய நிறுவனங்களான இந்த Phillips 66, Chevron, அப்புறம் வந்து டோட்டல் எனர்ஜிஸ், இவங்க கிட்ட இருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த LNG வாங்குறாங்க அப்படின்னு வந்து செய்தி வந்திருக்கு. சரி, எவ்வளவு கேஸ் நம்ம வாங்குறோம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்தியா பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷமும் கிட்டத்தட்ட 2.2 மில்லியன் டன் அளவுக்கான LPG வந்து இறக்குமதி செய்ய ஒரு டார்கெட் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றோம். இது இந்தியாவுடைய மொத்த LPG இம்போர்ட்ல சுமார் 10% வந்துட்டு பார்க்கப்படுது. பெட்ரோலியத்துறை அமைச்சர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இது மலிவான மற்றும் பலதரப்பட்ட விநியோகம், அதாவது ஒரு டிஸ்ட்ரிபியூட்டட் அக்ரிமெண்டா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதாவது ஒரு நாட்டுக்கிட்ட இருந்து நம்ம மட்டும் வாங்காம பல நாட்டுக்கிட்ட இருந்து வாங்க வேண்டிய ஒரு எய்ம்ல நம்ம இருக்கிறதுனால இதை நம்ம பண்றோம் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, சடனா ஏன் இந்த ஒரு மாற்றம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம்? ஏன்னா ஹிஸ்டாரிக்கலா இது வரைக்கும் நம்ம வாங்கினதே கிடையாது, திடீர்னு ஏன் வாங்குறோம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த முடிவுக்கு வந்து 2 காரணம் இருக்கு அப்படின்னு பாக்குறாங்க. ஒன்னு வந்து உள்நாட்டு தேவை, நம்மளுடைய டொமஸ்டிக் டிமாண்ட் வந்து அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றோம். பிரதமர் modi யோட முக்கிய கொள்கை என்ன அப்படின்னா ஒவ்வொரு இந்திய குடும்பத்துக்கும் LPG cylinder கிடைக்கணும் அப்படின்றது தான். இதன் விளைவாக தான் பார்த்தீங்கன்னா கடந்த 10 வருஷத்துல இந்தியாவினுடைய LPG பயன்பாடு கிட்டத்தட்ட 74% அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்றோம். அதனால இந்தியாவுக்கு ஒரு நிலையான மற்றும் பலதரப்பட்ட விநியோகம் வந்து தேவைப்படுது அப்படின்னு சொல்றோம். இதுவரை பார்த்தீங்கன்னா இந்தியா LPGயை வந்து இறக்குமதியில 90% வரை கல்ஃப் கண்ட்ரிலேருந்து தான் வந்துட்டு இறக்குமதி பண்ணுச்சு அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா அது பக்கத்தில் நமக்கு இருக்கு, கப்பல் பயண செலவு ரொம்ப கம்மி. அமெரிக்காவோட எரிவாயு வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே அதிகமாக தான் இருக்கும் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். அதனால தான் பார்த்தீங்கன்னா போன வருஷம் அமெரிக்கா வெறும் 0.6% தான் வந்து நமக்கு கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஓவரால் நம்ம எவ்வளோ LPG வாங்காமோ அதுலேருந்து அமெரிக்காவுடைய பங்கும் பார்க்கும்போது 0.6%, அது ஒரு பெரிய பங்கே கிடையாது. மத்திய கிழக்குல வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வந்து போர் நடக்குது. அதாவது கல்ஃப் சைடில் இந்த இஸ்ரேல் உடைய இஸ்ரேல் காசா வாரில் பார்த்தீங்கன்னா யமன் வந்து எல்லா டேங்கரையும் அடிக்கிறது, இந்த மாதிரி ஈராக் வந்துட்டு பிடிச்சிட்டு போகிறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் அங்கே இருக்கிறதுனால இந்த நமக்கு வந்து ஒரு பேக்கப் தேவைப்படுது அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா அமெரிக்கிட்ட இருந்து வாங்குது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்தியா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான ஒரு வர்த்தகம் இல்லை, அதாவது ட்ரேட் டெபிசிட் வந்து எங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து ட்ரம்ப் ஒரு ஒரு முறையும் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருக்காரு. இந்த ட்ரேட் டீல் மூலியமா அவருக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய விஷயமா நம்ம பார்க்குறோம். அவரை சமாதானப்படுத்துற ஒரு வேலையாகவும் இது வந்து இந்தியா பண்ணியிருக்கு அப்படின்னு தான் நம்ம இங்கே பார்க்கணும். சரி, இதுக்கு பதிலாக ட்ரம்ப் என்ன சலுகை வந்து இந்தியாவுக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்தியா வந்து LPG case வாங்குறதுக்கு பதிலாக அமெரிக்கா வந்து சில சலுகை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ட்ரம்ப் சமீபத்தில் அப்புறம் நம்மளுடைய காஃபி இம்போர்ட்டு, அப்புறம் பனானா இம்போர்ட்டு, அப்புறம் வந்து பீஃப், இந்த மாதிரி பல இந்திய உணவுப் பொருட்கள் மீதான வரியை வந்து நீக்கியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்திய விவசாயிங்க கிட்டத்தட்ட 50% வந்து கட்ட வேண்டியது. ஏன்னா ஓவரால் எல்லாத்துக்கும் வந்து அவர் ஃபிளாட்டா 50% அப்படின்னு அறிவிச்சிட்டாரு. அந்த நிலையில பார்த்தீங்கன்னா மற்ற நாடுகள்லாம் வந்து 12% இருந்து 15% வந்து தான் கட்டினாங்க. அதனால நம்மளோட பொருட்களோட விலை அதிகமாச்சு. இந்த புதிய உத்தரவுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்திய விவசாய பொருட்கள் வந்து மற்ற நாடுகளுக்கு மாதிரியே வந்து ஈக்குவலா ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. இதனால சுமார் 3 பில்லியன் மதிப்புள்ள இந்திய விவசாய பொருட்கள் வந்து பயனடையும் அப்படின்னு நம்ம சொல்றோம். இது நம்ம விவசாயத்துறைக்கு ஒரு நல்ல செய்தியா பார்க்கிறோம். ஆனா இன்னும் பாத்தீங்கன்னா இந்த ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரி, மெடிசன்ஸ் இது போன்ற சில பொருட்கள்லாம் வந்து வரி சலுகைக்காக காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றோம். இந்த துறை தான் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய பெரிய வருமானம் தரும் துறையாவே இருக்கு. இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வரி வச்சதுனால கடந்த அக்டோபர்ல இருந்து ஏற்றுமதி 31% வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றோம். வைர ஏற்றுமதி பாத்தீங்கன்னா 27% குறைஞ்சிருக்கு. தங்க நகையோட ஏற்றுமதி 28% குறைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த துறையில வந்து பாத்தீங்கன்னா 5 மில்லியனுக்கு மேல வந்து பீப்புள் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இந்த வரி பிரச்சனையை வந்து சரி செய்யறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா இந்த இவங்களுடைய வேலைகளை நம்ம தக்க வைக்கிறதுக்கு இமீடியட்டா அமெரிக்காவும் இந்தியாவும் வந்து ட்ரேட் டீல் பண்ணி ஆகணும் அப்படின்றது நம்மளோட கட்டாயமா இருக்கு. சரி, இந்தியா அமெரிக்கா இடையான இந்த வர்த்தக பிரச்சனையை வந்து ரெண்டு பகுதியா வந்துட்டு கொண்டுட்டு போறாங்க ஒரு ஒப்பந்தத்துக்காக அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே நம்ம கவர்மெண்ட் அறிவிச்சாங்க, நாங்க வந்து ஒரு ட்ரேட் டீல் நெருங்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ட்ரம்ப்பும் அதே தான் சொன்னாரு, இந்தியாவுடன் ஒரு ஃபேண்டாஸ்டிக் ட்ரேட் டீல் நாங்க வந்து பார்த்துட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு. ஸோ அது ரெண்டு பகுதி என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த வரியை வந்து நீக்கிறது இது தொடர்பாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். அதாவது இந்த 50% வந்துட்டு டிராப் பண்ணி எவ்வளோ அவங்க ரெண்டு பேரும் நெகோஷியேட் பண்ணி பண்றாங்க அப்படின்றது தெரியல. ஸோ அதை வந்துட்டு ஃபர்ஸ்ட் ரிசால்வ் பண்ணணும் அப்படின்னு பார்க்கப்படுது. ரெண்டாவது செக்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பெரிய வர்த்தக ஒப்பந்தம் பத்தினது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இப்போ இருக்கிற ட்ரேடை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நாட்டுக்கு இடையில வந்து கிட்டத்தட்ட 129 பில்லியன் டாலர் தான் இருக்கு. இதை வந்து 2030க்குள்ள பாத்தீங்கன்னா 500 பில்லியனா வந்து உயர்த்தத்துக்கு இலக்கு வச்சிருக்காங்க அப்படின்னு பாக்குறோம். அதுக்கு ஒரு தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம், அதாவது நம்ம எப்படி யூரோப்பில் ஒரு 3-4 கண்ட்ரி கூடலாம் போட்டோம் இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட், அந்த மாதிரியான அக்ரிமெண்ட் போடணும் அப்படின்றத பார்க்கப்படுது. ஆனால் வந்து பெரிய விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் சாதிக்க முடியும் அப்படின்றது தான் வந்து நம்ம இங்கே பார்க்கணும். ஸோ இதுதான் வந்து நம்ம LPG case முதல் முறையாக வந்துட்டு அமெரிக்காட்டிருந்து அதிக அளவு கிட்டத்தட்ட 10% LPG case இந்தியாவோட தேவையில வந்து வாங்க போகிறோம் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ அதுக்கடுத்து முக்கியமான விஷயம் என்னன்னா, நேற்று நடந்த இந்த ஒரு உலக செய்தி, அது உலக செய்தி மட்டும் கிடையாது, இந்தியாவுக்கு வந்து ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனை கொண்டு போய் நிறுத்திருக்கக்கூடிய ஒரு செய்தி. வங்கதேசத்தில் அவங்களுடைய ஷேக் ஹசீனாவுக்கு கொடுக்கப்பட்டுள்ள மரண தண்டனை இந்தியா வந்து ஷேக் ஹசீனாவை வங்கதேசத்திட்ட ஒப்படைக்குமா அப்படின்னு தான். சரி, நம்ம என்ன ஃபுல்லாக பார்க்கலாம். வங்கதேசோட முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மரண தண்டனை வச்சு இது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஒரு முன்னாள் பிரதமருக்கு, அதுவும் அந்த நாட்டை நிறுவனரோட, அதாவது அந்த நாட்டையே உருவாக்குனரோட மகளுக்கு இந்த தண்டனை விதித்தது வந்து பார்த்தீங்கன்னா அரசியலில் ஒரு பெரிய பூகம்பத்தை கிளப்பி இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். டாக்காவில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது வங்கதேச அரசியலில் இப்போ ரெண்டு விஷயங்களை உன்னிப்பாக கவனிச்சு வராங்க உலக மக்கள் எல்லாமே. ஹசீனாவுக்கு இப்போதும் பார்த்தீங்கன்னா வங்கதேசத்தில் ஆயிரக்கணக்கான விசுவாசிகள் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அவங்க அமைதியா இருப்பாங்களா இல்ல போராட்டத்தில் குதிப்பாங்களா அப்படின்றது வந்து மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஹசீனா கட்சி, அதாவது அவாமி லீக் அப்படின்றது அவங்களுடைய கட்சி, அது ரொம்ப கோபத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, வங்கதேச மக்கள் இந்த தீர்ப்பை வந்து ஏற்க மாட்டாங்க, நிராகரிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது 19ஆம் தேதி நவம்பர் நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா நாடு தழுவிய அளவிலான முழு கடையடைப்பு போராட்டத்துக்கு வந்துட்டு அவங்க மக்களுக்கு வந்து அழைப்பு விடுத்திருக்காங்கன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம நவம்பர் 19ல இருந்து 29ஆம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா தொடர்ச்சியான போராட்டங்களை வந்துட்டு செய்ய போறதாகவும் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. மேலும் சட்டவிரோதமான அரசாங்கம், அதாவது யூனிஸோட அரசாங்கத்தை அவங்க சொல்றாங்க ஒரு சட்டவிரோதமான அரசாங்கம்னு சொல்லிட்டு, அந்த அரசாங்கம் வெளியேற வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா போராட்டம் தொடரும் அப்படின்ற மாதிரி அவாமி லீக் வந்து சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இந்தியா என்ன செய்யணும் இந்த விஷயத்துல அப்படின்னு பார்க்கும்போது, ஷேக் ஹசீனா வந்து பாத்தீங்கன்னா இப்போ இந்தியாவில் வந்துட்டு தஞ்சம் அடைஞ்சிருக்காங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம். டாக்கா அரசு வந்து பாத்தீங்கன்னா ஹசீனாவை உடனே தங்கிட்ட ஒப்படைக்கும் மாதிரி சொல்லிட்டு ஒரு நோட்டீஸும் இந்தியாவுக்கு கொடுத்துருக்கு. பங்களாதேஷோட கோரிக்கை வந்து இந்தியா நிறைவேற்றி ஆகணுன்ற மாதிரி அவங்க ஒரு காட்டமான பதிலும் கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு நாட்டுக்கும் இடையே உள்ள ஒரு எக்ஸ்ட்ராடேஷன் ட்ரீட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரீட்டி இருக்கு. அதாவது கைதிகளை மாற்றுகிறது அப்படின்ற மாதிரி ஒரு ட்ரீட்டி இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவோட கடமை, இந்த ட்ரீட்டின் வழியாக அவங்க வந்து அதை நிறைவேற்றணும் அப்படின்ற மாதிரி பங்களாதேஷ் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லப்படுது. சரி, இந்தியா என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். நேற்று வந்து பாத்தீங்கன்னா இந்த தீர்ப்பு வந்தது வந்து பாத்தீங்கன்னா நம்ம எம்இல இருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, அதாவது மினிஸ்டர் ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த தீர்ப்பை வந்து நாங்க கவனத்துல கொண்டு வச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பங்களாதேஷ் மக்களுடைய ஜனநாயகத்துக்கும் அவங்களுடைய அமைதிக்கும் வந்து நாங்க கண்டிப்பா வந்துட்டு ஒரு நல்ல வழியை வந்துட்டு தேடுவோம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. தவிர இந்த எக்ஸ்ட்ராடிஷன் பற்றி, அதாவது ஷேக் ஹசீனாவை நாங்க பங்களாதேஷ்ல ஒப்படைக்க போறோம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எதுவுமே அவங்க சொல்லல. ஆனா முக்கியமான நம்ம என்ன பார்க்கணும்னா, அந்த எக்ஸ்ட்ராடிஷன் ட்ரீட்டில ஒரு சரத்து இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, குற்றச்சாட்டுகள் வந்து உள்நோக்கம் கொண்டவையா இருந்துச்சு அப்படின்னா இந்தியா இதை வந்து நிறைவேற்ற தேவை இல்லை. அதாவது எந்த ஒரு குற்றவாளியும் அந்த பர்டிகுலர் நாட்டுக்கு வந்துட்டு அனுப்ப தேவையில்லை. அதாவது கரெக்டான ஒரு குற்றமா இருந்திருக்கணும், அதுக்கான ப்ரூஃபை வந்து அவங்க சப்மிட் பண்ணிருக்கணும் அப்படின்னு சொல்றோம். இங்க பாத்தீங்கன்னா இந்த ஷேக் ஹசீனா மேலே சாட்டப்பட்ட குற்றம் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து ஒரு உள்நோக்கம், அரசியல் உள்நோக்கம் கொண்டதாகவே பார்க்குறோம். ஏன்னா வந்திருக்கிறது ஒரு இன்டரிம் கவர்மெண்ட், பேக் பண்றது டெரரிஸ்டும் பாகிஸ்தானும் அப்படின்றது இந்தியாவுக்கு நல்லாவே தெரியும். இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோரிக்கையை தள்ளி போடுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்றோம். ஆனாலும் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தெற்காசியா பகுதிக்கு ஒரு கொந்தளிப்பான வந்து ஒரு ஏரியாவாக தான் இருக்கும் அப்படின்னு பார்க்கணும். ஹசீனா கட்சி வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீர்ப்புக்கு எதிராக போராட்டத்துக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. சரி, இதுக்கப்புறம் அங்கே என்ன நடக்க போகுது, இந்தியா என்ன பண்ண போகுது அப்படின்றது எல்லாமே வந்துட்டு ஃபர்தராக என்ன நடக்குது அப்படின்றத வச்சு தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். கண்டிப்பாக வந்து இந்தியா இமீடியட்டாக அவங்களை அனுப்பாது. பட் இது ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் தான் இந்தியாவுக்குன்னு சொல்லணும். ஏற்கனவே வந்து பங்களாதேஷ் வந்து இந்த இருக்கக்கூடிய இந்த யூனிட் கவர்மெண்ட்டும் சரி, அங்கே பேக்கப் பண்ணி கொடுக்கக்கூடிய இந்த அரசியல்வாதிகள் வருஷத்தில் இருக்கக்கூடிய தீவிரவாதிகளும் சரி, பாகிஸ்தானுக்கு சப்போர்ட்டாக நிறைய விஷயங்களை பண்ணி இந்தியாவுக்குள்ள கலவரம் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு விஷயம் இன்னும் அவங்களுக்கு வந்துட்டு ஒரு வெறுப்பை தான் இந்தியா மேலே சேர்க்கும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஆனாலும் இந்தியா வந்து எப்பவுமே நேர்மையின் சைடு தான் இருக்கும். அங்கே நடக்கக்கூடிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியாயமற்றதா இல்லை வந்து நியாயம் உள்ளதா அப்படின்றத வந்து இந்தியா ஆராய்ஞ்ச பிறகு தான் வந்து அவங்ககிட்ட அவங்கள ஒப்படைக்கலாமா வேணாமான்றதை டிசைட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி பார்க்கப்படுது. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோவில் நான் வந்துட்டு ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும் நம்புறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, வீடியோக்கு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye, Jai Hind.